விவசாய பெருமக்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் சீனாபுரம் மாட்டுச்சந்தையில் தாங்க இருக்கோம். இந்த சீனாபுரம் மாட்டுச்சந்தை வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை காலையில் ஒரு 8:30 மணிக்கு ஆரம்பித்து 1 மணி வரைக்கும் சந்தை நடைபெறுதுங்க. இந்த சந்தைக்கு அதிக அளவில் ஹெச்எஃப் கிடாரி, ஜெர்சி கிடாரி, ஹெச்எஃப் kaikaravai மாடு, ஜெர்சி kaikaravai மாடுகள் விற்பனைக்கு வருது. இங்கே வந்து சினை மாடுகள், கன்று மாடுகள் விற்பனைக்கு வரது இல்லைங்க. ஒன்லி கிடாரிகள், kaikaravai மாடுகள் மட்டும்தான் விற்பனைக்கு வருது. இந்த சந்தைக்கு நீங்கள் வரலைன்னா ஒரு முறை வந்து பாருங்கள். நல்ல நல்ல கிடாரிகளாக நீங்கள் தேர்வு செய்யலாம். கைக்கறவையிலும் நல்ல நல்ல கைக்கறவைகளாக தேர்வு செய்யலாம். இது வரைக்கும் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நண்பர்களே, சீனாபுரம் மாட்டுச்சந்தையில் பார்த்தீங்கன்னா அண்ணன் கிடேரி வாங்கியிருக்காரு. அண்ணா, இந்த கிடேரி என்ன விலைக்கு நான் வாங்கினீங்க?
32,000.
32,000மா? பல்லு போட்டிருக்கா?
பல் போடல.
பல்லு போடல இன்னும். நீங்கள் எந்த ஊருங்கண்ணா?
கோபிச்செட்டி.
கோபிச்செட்டிப்பாளையம். சரி சரி. 32,000மா? என்ன விலை சொன்னாங்க?
விலை 37 சொன்னாங்க.
32க்கு வாங்கியிருக்கீங்க. நண்பர்களே பாருங்கள், இந்த கிடேரி வந்து நல்லா ப்ரீடு குவாலிட்டியில் இருக்குது. பாருங்கள், நல்லா தெளிவான ப்ரீடு குவாலிட்டியில் இருக்குது. காம்பும் நல்லா அகல அகலமாக இருக்குது. பரவாயில்ல, 32 ரூபாய்க்கு வாங்கியிருக்காருங்க. சுழியெல்லாம் சுத்தமாக இருக்குது, கொம்பில் தான் இருக்குது.
ஏன் இன்னைக்கு இந்த வாரம் எத்தனை கிடாரி கொண்டாந்துருக்கீங்க?
இந்த வாரம் 25. அது போன வாரம் மாதிரியே
25 கொண்டாந்துருக்கீங்க. போன வாரம் மாதிரியே இந்த வாரம். இந்த வாரம் என்ன எல்லாம் பெருசு பெருசாக இருக்குது.
எல்லாமே பெருசு. ஒரு 4-5 மட்டும் பொடி.
இந்த வாரம் என்ன விலையில இருந்து இருக்குது?
இந்த வாரம் வந்து 20லேருந்து 30 ரூபா வரைக்கும்.
20லேருந்து 30 ரூபா வரைக்கும் இருக்கா? சரிண்ணா. ஈரோடு மாவட்டத்துலலாம் பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சிருக்கனால கிடாரிகளோட விற்பனை சீனாபுரத்தில் நல்லா ஜோராகவே இருக்குங்க. நல்ல படபடன்னு விற்பனை ஆகுது. கூட்டமும் அந்த அளவுக்கு அதிகமாக வந்திருக்கு. இங்கே பாருங்கள். ஆனால் இந்த கிடேரி ஜோடி என்னென்ன சொல்லியிருக்காங்க விலை?
ஜோடி தெரியல, பார்த்துட்டு
பார்த்துட்ருக்கீங்களா? எந்த ஊர்லேருந்து வரீங்கண்ணா?
நாங்கள் அங்கே கொடியேறி.
கொடுவேரியா? சரிங்க. இங்கே பாருங்கள், க்ரௌடு நல்ல க்ரௌடு இருக்குது. அதே மாதிரி இங்கே பாருங்கள், எத்தனை கிடேரி வாங்கி கட்டிட்டாங்க. அண்ணா, நீங்கள் கிடேரி வாங்கியிருக்கீங்களா?
ஆமாங்க.
எந்த கிடேரிங்கண்ணா வாங்கியிருக்கீங்க?
இந்த மூணு.
அந்த அண்ணா கொஞ்சம் வாங்கண்ணா, என்ன விலைன்னு சொல்லிடுங்கண்ணா அப்படியே. இந்த மூணு தான் வாங்கியிருக்கீங்களாண்ணா?
இந்த மூணு.
என்னென்ன விலைக்குண்ணா வாங்கியிருக்கீங்க?
அது ரெண்டு சோடியில் 57ங்க.
அது ரெண்டு ஜோடியில் 57ஆ?
7ங்க. இது ஒன்று.
பிளாக்கு, ஆல் பிளாக்கு.
ஆமாங்க. இது ஒன்று 26.
ஆ 26. எல்லாம் பல்லு போட்டிருக்காங்கண்ணா?
எல்லாம் ரெண்டு ரெண்டு பல்லுங்க. மூணுமே ரெண்டு ரெண்டு.
எல்லாம் ரெண்டு ரெண்டு பல்லு. ஆ, நீங்கள் எந்த ஊர்லேருந்துண்ணா வரீங்க?
நான் கணக்குப்பாளையம் 4 ரோடு.
கனகபாளையம். அது எங்கே இருக்குது?
அங்கே ஈரோட்டிலேருந்து சோலார்லேருந்து கரூர் ரோடு.
ஓ, கரூர் போகிற வழியில். கரூர் போகிற வழியில் கனகபாளையம்.
ஆமாங்க.
ஓகே ஓகேங்கண்ணா. விலையெல்லாம் பரவாயில்லையாங்கண்ணா?
இல்லை, கொஞ்சம் இந்த மழை பெஞ்சனால கொஞ்சம் சூடாக விற்கிதுங்க.
சூடாக விற்கிது.
ஆமாங்க
ஏன்னா இப்போ மழை இல்லைன்னா கொஞ்சம் கம்மியாக விற்கும். இப்போ மழை பெஞ்சதுனால கொஞ்சம் சூடாக தான் விற்கிது.
ஆமாங்க. மழை பெஞ்சனால இந்த கொஞ்சம் கொஞ்சம் சனசனப்பாக இருக்குது.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா, நன்றிங்கண்ணா. என்னம்மா கண்ணுக்குட்டி வாங்க வந்தீங்களா? குடும்பமே வந்துட்டீங்க. எல்லாமே வந்து பார்த்து வாங்கிட்டு போகிறீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஆ ஆ ஆ இப்போ பேரம்பேத்தி எல்லாம் வந்திருக்கீங்க. சரி, ஓகே ஓகே. சரிங்க சரிங்க. ஆனால் இந்த கண்ணுக்குட்டி என்ன விலைங்கண்ணா வாங்குனீங்க ஜோடி? ரெண்டு 15,000 ரூபாய்க்கு வாங்குனீங்களா? சரி, ஓகே ஓகே ஓகே. ரெண்டு சேர்த்து 15,000 ரூபா. ஆ சரிங்க சரிங்க. நீங்கள் எந்த ஊருங்கய்யா?
பூந்துறைங்க, அவள் பூந்துறைங்க.
அவுள் பூந்துறையில். சரி சரிங்க சரிங்கக்கா, ஓகே, நன்றி. அண்ணா வணக்கங்கண்ணா. அண்ணா, இந்த கிடேரி என்ன விலைக்கு வாங்குனீங்க?
36,000.
36,000மா? பல்லுங்கண்ணா?
பல்லு ரெண்டுங்க.
ரெண்டு பல்லு போட்டுச்சா?
நல்ல கிடாரியாக தான் இருக்குது. இன்றைக்கி சந்தை நிலவரம் எப்படிங்கண்ணா இருக்குது?
எந்த நிலவரம் கொஞ்சம் சூடாக தான் இருக்குதுண்ணா. ஆ, சூடாக தான் இருக்குது.
சூடாக தான் இருக்குது. ஏன்னா மழை பெஞ்சிருச்சு, எல்லா பக்கமும் மழை பெஞ்சிருச்சு.
ஆமாங்க, மழை பெஞ்சனால கொஞ்சம் சூடாக இருக்குது.
நீங்கள் எந்த ஊருங்கண்ணா?
நாங்கள் பொள்ளாச்சிங்கண்ணா.
பொள்ளாச்சி.
ஆமாங்க, அங்கே நல்லா பெஞ்சிருக்குங்க.
பொள்ளாச்சி பக்கம்லாம் நல்ல மழை பெஞ்சிருக்கு. அதனால தான் விலை கொஞ்சம் அதிகமாகிருச்சு.
ஆமாங்க, வேலை கொஞ்சம் சூடாக இருக்குதுண்ணா.
சரிங்கண்ணா. எத்தனை கிடாரி எடுத்தீங்கண்ணா?
நான் இப்போ ஒன்று வாங்கியிருக்கிறேங்க, இன்னொன்று பார்த்துட்டு இருக்கிறேங்க.
ஆ ஓகேண்ணா, ஓகே, நன்றிங்கண்ணா.
நன்றிங்க.
அதாவது இந்த வைகாசி மாதத்தில் பார்த்தீங்கன்னா இப்படி மழை வரும்னு யாருமே எதிர்பார்க்கல. அக்னி நட்சத்திரம் முடியவே இல்லை. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இவ்வளோ மழை பெஞ்சு எல்லா காடு கரையெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா புல் வந்து தீவனத்துக்கு பஞ்சம் இல்லாமல் போயிடுச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ கன்றுக்குட்டி வியாபாரம் கொஞ்சம் சூடு பிடிச்சிருக்கு. விலையும் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. முன்னத்தை விட கொஞ்சம் அதிகமாக தாங்க இருக்குது. பாருங்க, அதே மாதிரி கன்றுக்குட்டிகளும் இந்த வாரம் அதிகமாக தான் வந்திருக்கு. நல்லா பெரும் பெரும் கன்றுக்குட்டிகள் அதிகமாக தான் வந்திருக்கு. இப்போவுமே சந்தையில் மழை தாங்க வந்துச்சு. அப்புறம் அப்படியே இப்போ வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. பாருங்கள் எவ்வளோ க்ரௌடு இருக்குன்னு பாருங்கள். அதே மாதிரி அந்த அளவுக்கு அப்படியே கன்றுக்குட்டிங்களும் வந்திருக்கு. ஆனால் நீங்கள் கன்றுக்குட்டி வாங்க வந்தீங்களாண்ணா? வாங்கிட்டீங்களா?
இன்னும் வாங்கிட்டு பார்க்குற பாட்டு இருக்கு.
பார்த்துட்டு இருக்கீங்களா? எந்த ஊருங்கண்ணா நீங்கள்?
நாங்கள் கோபி.
கோபியா? சரி, ஓகேண்ணா. இப்போ பாருங்கள், ஜெர்சி கன்றுக்குட்டிலாம் எப்படி எப்படிலாம் வந்திருக்கு பாருங்கள். இந்த கன்றுக்குட்டிலாம் ஸ்டார்டிங்கு ஒரு 6000 ரூபாயிலேருந்தே இருக்குங்க. 6000 ரூபாயிலேருந்து 10,000, 15,000, 20,000 அந்த மாதிரி விலையில் இருக்குது. இது பாருங்கள், 37,000 ரூபா சொல்கிறாரு. 37,000 ரூபா சொல்கிறாருங்க இது.
ஏன் தலைவர் ஆளோட வருவீங்க, நீங்க கேமரா பிடிச்சிட்டீங்க. மழை நிலவரமா?
இங்கே பாருங்கள், கண்ணுங்களாம் எவ்வளோ கண்ணுங்கள் இருக்குது பாருங்கள். வியாபாரம் நல்ல இந்த வாரம் படபட படபடன்னு கிடையிறெல்லாம் விற்பனை ஆகுதுங்க.
அண்ணா, இந்த kaikaravai என்ன விலைக்கு வாங்குனீங்க?
45 ரூபா.
45 ரூபாயா? பால் எவ்வளோ வருதாம்மா?
பால் 2 நேரம் 10 லிட்டர் வரும்னா அப்படிங்க.
10 லிட்டர் வரும்னாங்களா?
3 லிட்டர் 6 லிட்டர் வருங்க இங்கே எனக்கு.
ஆ. எந்த ஊருங்கண்ணா போகிறீங்க? அண்ணா எந்த ஊருங்க? விளக்கேத்தியா? அண்ணா இந்த kaikaravai என்ன விலைக்குண்ணா வாங்குனீங்க?
அண்ணா இது 30,000 ரூபாய்ங்கண்ணா.
30,000மா?
30,000 ரூபாய்க்கு.
பல்லு கடை. ஆ, பால் எவ்வளோண்ணா வருது?
ஆ ஆமாங்க.
நாங்கள் 5 லிட்டர் வருதாம்மா?
பால் 5 லிட்டர் வருதுங்க.
ஓ நண்பர்களே, இங்கே பாருங்கள், இந்த மாடு ஒரு அளவான மாடு தான், ரொம்ப பெரிய மாடு இல்லை, அளவான மாடு தான். 30,000 ரூபாய்க்கு பரவாயில்லைங்க. பல்லு வந்து கடமுளப்பு.
கடப்பல் நம்பியூர் போத்துங்க.
எந்த ஊருங்கண்ணா போகுது? நம்பியூர். சரிங்கண்ணா, ஓகேண்ணா, நன்றிங்கண்ணா.
Okay, thank you.
நண்பர்களே, இந்த வாரம் பார்த்திங்கன்னா kaikaravai வந்து கொஞ்சம் கம்மியாக தான் வந்திருக்கு. ஆனால் இருந்த கைக்கறவைகள் அப்படி அப்படியே சேல் ஆயிடுச்சு. பரவாயில்ல இந்த வாரம். இங்கே பாருங்கள், மாடு எவ்வளோ பெரிய மாடு பாருங்கள். மாடு நல்ல பல்க் சைஸில் இருக்குது. ஐயா, இந்த மாடு என்ன விலை சொல்கிறீங்க?
65,000 சொல்லுங்க.
65,000மா? சென்னையிலே இருக்கா?
சேனையெல்லாம் தெரியாது.
சென்னையில். ஆ, பால் எவ்வளோ இருக்குது?
பால் ஒரு 10 லிட்டரு.
10 லிட்டர் இருக்கா? பாருங்கள், 65,000 சொல்கிறாரு.
கோட்டையா?
இந்த மாடு பாருங்கள், 40,000 சொல்கிறாங்க. kaikaravai தாங்க.
அடையாளமே தெரியுமா நீங்க அண்ணன் தம்பிக்கெல்லாம் நேரம் அப்படி இருக்குது. கூட்டு போறதுக்கு மாடு வாங்கியிருக்கு. எந்த எந்த எந்த
வாங்கி கட்டிட்டாங்க.
அண்ணா, இந்த கிடேரி என்ன விலைக்குண்ணா வாங்குனீங்க? 29,000 ரூபாயா? பல்லு போட்டிருக்கா? பல்லு போட்டுருச்சா? பல்லு என்ன போடல. ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணா. எந்த ஊர்ண்ணா போகுதுங்க? ஓகேண்ணா. நண்பர்களே பாருங்கள், இது எல்லாமே சீனாபுரத்தில் விற்பனை ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், கிடேரிகள் கைக்கறவைகள்லாம் வாங்கி கட்டியிருக்காங்க. இங்கே பாருங்கள், இங்கெல்லாம் kaikaravai இருக்குது. எல்லாமே விலை பேசிட்டு தான் இருக்காங்க. மாடுகள் வந்து அப்படி அப்படியே ஒன்று ஒன்றா அப்படியே சேல்ஸ் ஆகிட்டே தான் இருக்குது. இங்கே பாருங்கள், மாடெல்லாம் நல்லாவே விற்பனை ஆகுது. அவ்வளோவுக்கு இந்த வாரம் பார்த்திங்கன்னா மாடுகள் வந்து தேங்கலைங்க. நண்பர்களே, நான் வந்து கிடாரி வாங்கிட்டேன், kaikaravai வாங்கிட்டேன் அப்படின்ட்டு இல்லாமல் கிடாரிகளையும் கைக்கறவையும் பார்த்திங்கன்னா ஒரு வாரத்துக்கு நம்ம கவனிக்கணுங்க. அதுக்கு ஏதாவது உண்ணி காய்ச்சல் இருக்கா, இல்லை வேறு ஏதாவது ஃபீவர் இருக்கா அப்படின்னு நம்ம கவனிக்கணும். கவனித்து அதுக்கு யூரின் போகிறப்ப பார்த்திங்கன்னா நம்ம செக் பண்ணணும். அதுக்கப்புறமேல் பார்த்திங்கன்னா கிடாரிகளுக்காக இருக்கட்டும் கைக்கறவைகளுக்காக இருக்கட்டும் குடல்புலுநீக்கம் பண்ணுங்க. குடல்புலுநீக்கம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப அவசியம். அப்போ தான் மாடு நல்லா பெருக்கும். அதே மாதிரி நல்லா ஷைனிங் வரும். அதே மாதிரி மாடுகள் வந்து தீவனம் சாப்பிட்றதுல ஏதாவது டைஜஷன் ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா, தண்ணி குடிக்கல அப்படின்னு இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து லிவர் டானிக்குன்னு இருக்குங்க. அது நீங்கள் மெடிக்கல் ஷாப்பில் கேட்டிங்கன்னா அந்த லிவர் டானிக் கொடுப்பாங்க. அதை கொடுத்தீங்கன்னா மாடுகளுக்கு வந்து அந்த டைஜஷன் ப்ராப்ளம் இருக்காது. அதே மாதிரி தாது உப்பு கலவை பார்த்திங்கன்னா எல்லா அரசு மருத்துவமனையிலையும் இலவசமாக கொடுக்குறாங்க. அந்த தாது உப்பு கலவையை நீங்கள் கிடாரிகளுக்கு காலையிலையும் சாயந்தரமும் நீங்கள் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா அது வந்து நல்ல வந்து பருவத்துக்கு வரும். அதே மாதிரி கர்ப்பப்பை வளர்ச்சி இல்லாமல் இருந்தாலும் கூட நல்ல வளர்ச்சிக்கு வந்துடும். அது வந்து மாடுகளுக்கு ரொம்ப ரொம்ப சிறந்ததுங்க. அதே மாதிரி அதை பயன்படுத்துங்க தாதுப்பு கலவையை. அந்த தாதுப்பு கலவை வந்துட்டு அவ்வளோ ஒரு மாடுகளுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததுங்க. நண்பர்களே, இந்த வாரம் சீனாபுரம் மாட்டுச்சந்தையில் பார்த்தீங்கன்னா வியாபாரம் நல்ல வியாபாரங்க. அதாவது கை கறவையும் வித்துருச்சு, கிடேரி கணுகளும் வித்துருச்சு. மாடுகள் வந்து அவ்வளோவுக்கு தேங்கலை. இன்னும் 1-2 மாடுகள் இருக்குது, அது வந்து பேசிகிட்டு இருக்காங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா வெயில் காலம் முடிஞ்சு இப்போ மழை காலங்கிற மாதிரி மழை நல்லா பேஞ்சிட்ருக்குங்க. அதனால் வந்து மாடெல்லாம் நல்லா விற்பனை ஆயிடுச்சுங்க. அவ்வளோதாங்க, இந்த வீடியோ பதிவு முடிய போகுது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் சீனாபுரம் மாட்டுச்சந்தைக்கு வரலைன்னா ஒரு முறை வந்து பாருங்கள். ஒரு நல்ல கிடாரிகள், நல்ல கைக்கறவைகள் நீங்கள் தேர்வு செஞ்சு எடுத்துக்கலாம். இது வரைக்கும் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் ரிப்ளை பண்ணுவேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆதரவு தெரிவிச்சிட்ருக்க அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.